இல்லை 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 இல்லை, வாங்க வாங்க, அந்த கவிதா கூப்பிட இல்ல கிட்ட போல. தெரியல தெரியல, பயப்படாத.
வாக்கா, வாங்க எல்லாரும். வாங்க எல்லாரும் வாங்க. வாங்க எல்லாரும் வாங்க, எல்லாரும் வாங்க. எல்லாம் எடுத்து
உட்காருங்க.
தண்ணி தண்ணி மாமா, எல்லாரும் வாங்க. தண்ணி குடிங்க.
அடி வை.
எனக்கு பிடிச்சிருக்கு அதெல்லாம். நான் எதுவுமே சொல்ல, எனக்கு பிடிச்சிருக்கு அதெல்லாம். எல்லாமே நல்லா இருக்கு.
இதுல சாக்கெட்
எல்லாமே பிடிச்சிருக்கு. நிஜம்லயே சொல்றேன்.
திரும்ப திருநெல்வேலிக்கே வந்துதான். அப்ப கூட சூப்பரா இருக்கு விளக்கு. நிஜமாவே செம்மையா இருக்கு. எங்க பாப்பாத்தி வேற இருக்கு. எங்க பாப்பாத்திக்கு எடுத்து வந்து உண்மையிலேயே.
எடுத்துட்டு வந்தோம். அரக்கு கிடையாது. வணக்கம், அக்னி குஞ்சுகள் அறக்கட்டளை ராஜபிரியா பேசுகிறேன். நம்ம தங்கை சுகுணா அவர்களுடைய திருமணத்துக்காக அப்பா வந்து உதவி கேட்டிருந்தாங்க. நம்ம அக்னி குஞ்சுகள் அறக்கட்டளை சார்பாக சுகுணா அவர்களுக்கு வந்து நம்ம சகோதர சகோதரிகள் எல்லாரும் சேர்ந்து முகநூல் வாயிலாக, வாட்ஸ்அப் வாயிலாக அக்னி குஞ்சுகள் அன்னதான கூடத்தில் உள்ள அனைத்து சகோதரர்களும் அவங்களால முடிஞ்ச சின்ன சின்ன உதவிகள் செய்து சுகுணாவின் திருமணத்திற்கு பொருட்கள் எடுத்து கொடுக்க உதவி பண்ணியிருக்காங்க. எடுத்து கொடுத்த அனைத்து சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் அக்னி குஞ்சுகள் அறக்கட்டளை சார்பாக சிரம் தாழ்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். சுகுணாவின் குடும்பத்தார்கள் சார்பாகவும் சுகுணா தந்தையின் சார்பாகவும் சிரம் தாழ்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா ஒவ்வொரு பொருளும் வந்து ஒவ்வொருத்தருடைய உழைப்பு ஒவ்வொரு, ஏன்னா இன்னைக்கு வரையும் கடைசி சூழ்நிலை கூட ஆயிரம் ரூபாய் ஐநூறுரூவா அப்படின்னு சொல்லி தான் கொடுத்து எடுத்தாங்க. இக்கட்டான சூழ்நிலை எல்லாரும் இருக்காங்க, எல்லாருக்கும் கஷ்டம் இருக்குது, எல்லாருக்கும் பிரச்சனை இருக்குது. அதை தாண்டியும் இதை இதுவரை நம்ம வந்து பதிமூணாவது க ஏழை பெண்ணுடைய திருமணத்துக்கு வந்து நம்ம உதவி செஞ்சுருக்கோம். எல்லாருமே கஷ்டமான சூழ்நிலை இருந்தாலும் நான் உதவின்னு கேட்டு யாரும் இல்லைன்னு சொல்லாமல் உங்களால் முடிஞ்ச சின்ன சின்ன உதவிகளை பண்ணி எனக்கு இவ்வளோ உதவி பண்ணியிருக்கீங்க. அதனால் உங்களை என்றைக்குமே நான் மறக்க மாட்டேன். ஏன்னா எனக்கு எப்பொழுதுமே ஒரு உறவுகளாக ஆலமர விழுதாக இருந்து எனக்கு இந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. தொடர்ந்து உங்கள் சப்போர்ட்டை கொடுக்குறேன்னு சொல்லி எனக்கு ஆதரவு கொடுத்துட்ருக்கீங்க. அந்த வகையில் நான் ரொம்ப ரொம்ப நன்றி கடன்பட்டிருக்கேன் உங்களுக்கு.
எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.
அறக்கட்டளையாக உதவி பண்ணதுக்கு ஏழை எளிய மக்களுக்காக உதவி கேட்டோம். உதவி கேட்டாங்க, உதவி செய்திருக்கிறாங்க. உதவி செய்தவங்களுக்கு அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
உதவி செஞ்சவங்களுக்கு ரொம்ப நன்றி எல்லாருக்கும்.
பிடிச்சிருக்குல்ல ஜாமான்லாம்?
ஆ பிடிச்சிருக்குக்கா.
ஏதாவது குறை இருந்தாலும் சொல்லிடுங்க.
என்ன குறாரு செய்யறீங்களா?
ஏதோ எங்களால் முடிஞ்சது அப்படி இல்லை,
அது அதுவும் போதும். உங்களை மாதிரி தானே எல்லாரும்.
எல்லாருக்குமே ரொம்ப சிக்கல். ஆனாலும் அவங்க இல்லைன்னு சொல்லலை, அவங்களால முடிஞ்சது ஐநூறு இரநூறு இந்த மாரி எல்லாருமே கொடுத்தாங்க. ரெண்டாயிரம் கொடுத்தாங்க. மிக்சியை கும்பகோணத்தில் வீரகணேச அண்ணா அவங்க தான் எடுத்து கொடுத்தாங்க. கும்பகோணம் போய் வாங்கிட்டு வந்தோம். இந்த அனுசல் தான் இருந்தாலும் இது வந்து என்னோட உழைப்பு வந்து எல்லாத்தையும் தகவலை கொண்டு போய் சேர்க்கறது. இது என்னோட கையில இல்லை. என்னை நம்பி கொடுக்குறாங்க இல்லையா, அவங்க தான் எனக்கு கடவுள். நீங்கள் எனக்கு நன்றி சொல்றீங்க, ஆனால் இந்த பிளஸ்ஸிங் எல்லாமே என்னை நம்பி கொடுத்தாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு தான். ஏன்னா அவங்களுக்கு புரிய வச்சு அவங்க ஒவ்வொருத்தரும் நம்ம மேலே உள்ள நம்பிக்கையில எல்லாருமே வந்து சேருது. ஏன்னா அந்த அளவுக்கு நான் அவங்க கொடுக்கறத தாண்டி நான் மேலே காசு போட தான் செய்வேன். என் காசு ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் இருக்கும், என்னோட உடல் உழைப்பு இருக்கும். அந்த அளவுக்கு என்னால் செய்ய முடியாது, நானும் கஷ்டம் தான் படுறேன். உடல் உழைப்பு இருக்கும். ஆனால் இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த உதவி என்னைக்கும் மறக்க கூடாது.
அதுதான் எல்லாருமே வேண்டிக்கிறது. அதுதான் அந்த நாளைக்கு ஏதாவது ஒரு பொண்ணுக்கு ஒரு கஷ்டம், ஒரு கல்யாணம்னா ஒன்னால முடிஞ்சது ஏதோ ஒரு குடமோ ஒரு கோலை ஏதோ ஒன்று எடுத்து, ஏன்னா நம்ம எவ்வளோ கஷ்டப்படுறோம்னு தெரியும். அது மாதிரி மற்ற பொண்ணுக்கும் ஒன்னால முடிஞ்சது. இப்போ இல்லை, நீ நல்ல நிலைமைக்கு கண்டிப்பாக வருவ நீ இப்போ கஷ்டத்துக்கு. ஏன்னா தன்னோட வாழ்க்கையை தானே அமைச்சு இந்த அளவுக்கு எப்படி சொல்றது, இந்த நேரத்தில் இப்போ எல்லாருமே கூட இருந்து பண்ணி கொடுக்கணும். அந்த அளவுக்கு சப்போர்ட் யாரும் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்காங்க. அதனால நல்லா இருப்பா. நீ நல்லா ஆனதுக்கு அப்புறம் உன்னால முடிஞ்சது நீ இன்னொரு பொண்ணுக்கு நிச்சயமா செய். அதுதான் என்னோட வேண்டுகோள். மாதிரி ஒவ்வொருத்தரும் கஷ்டப்பட்டு தான் செஞ்சாங்க. இருக்கிறவங்க யாருமே கொடுக்க மாட்டாங்க, இல்லாதவங்க தான் கொடுப்பாங்க.
அது சரி. நம்மளாட்டம் உள்ளவங்க நமக்கு உதவி பண்ணுவாங்க.
இருக்கிறவங்களுக்கு கொடுக்கணுங்கிற மனசே வராது, இல்லாதவங்களுக்கு செய்யணுங்கிற எண்ணங்கள்
ஆமாம், வராது. ஆமாம்,
கடன் வாங்கினாவது செய்யணும்னு
தான் நிறைய இருக்கும்.
ஆமாம்,
தோணும்.
ஏன்னா அவங்களுடைய சூழ்நிலை அவங்க வந்து செய்ய முடியாத இக்கட்டான சூழ்நிலை இருப்பாங்க.
ஆமாம், ஆமாம்,
அதை தாண்டியும் நமக்கு எவ்வளவோ ஒரு செலவு இருக்கு, அதுல ஒரு செலவு குறைச்சிக்கிட்டு ஏதோ நம்மளால முடிஞ்சது ஒரு ஐநூறுரூவா, ஒரு இரநூறுவா, ஒரு ஆயிரம் ரூபா கொடுப்போங்கிறதுல தான் எல்லாரும் கொடுத்துட்டு இருக்காங்க.
ஆமாம்.
சுகுணாவின் திருமணத்திற்காக அப்பா அவங்க வந்து உதவி கேட்டிருந்தாங்க. அந்த உதவியை உங்களுடைய தங்கை, உங்க கூட பிறவாத தங்கையாக நினைத்து சுகுணாவிற்காக, உங்களை பெற்றெடுக்காத அப்பாவுக்காக உங்களால் முடிஞ்ச சின்ன சின்ன உதவிகள் பண்ணி ஒரு கல்யாணத்துக்கு தேவையான நம்மளால முடிஞ்சது சீர்வரிசை பொருட்கள் எடுத்து கொடுத்துருக்கோம். அப்பா ஒரு வார்த்தை பேசுவாங்க, நீங்க சொல்லியிருக்கப்பா.
என்னுடைய மகனுடைய திருமணத்திற்கு உங்களால் முடிந்த அளவுக்கு உதவி செய்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
கலைக்கோவன் அண்ணன், மணிமாறன் அண்ணன், அரவிந்தன் சார் கீழக்கொட்டையூர், அருண் சார் சென்னை, அப்துல் அப்பா, ஜாக்கோ வில்சன் அண்ணா, இளம் சிறகுகள் அறக்கட்டளை வீரகணேசன் அண்ணன், ராதாகிருஷ்ணன் அண்ணன், அவங்க தான் வந்து மிக்சி எடுத்து கொடுத்தாங்க. அவங்களுக்கு அக்னி குஞ்சுகள் அறக்கட்டளை சார்பாக சிரம் தாழ்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். சபாபதி அண்ணன், செல்வசுடர் சார் ஆர்மியில் இருக்காங்க, அவங்களெல்லாம் முடிஞ்ச உதவி பண்ணியிருக்காங்க. பாலன் சார், அப்புறம் ஒரு தம்பி, அவங்க என்னோட பேர்லாம் வேணாம், என்னோட உதவிகள் மட்டும் அவங்களுக்கு போய் சேரணும், ஒரு அண்ணனா செய்யணும் அப்படின்னு சொல்லி அவங்க பேரையும் சொல்லல, அவங்க பேர் என்னன்னு தெரியல, அவங்க உதவி பண்ணியிருக்காங்க. அப்புறம் கண்ணன் சார், சங்கர் தன்ஷானியாவிலேருந்து உதவி பண்ணியிருக்காங்க. ராஜ்குமார் தம்பி, அவங்க ஆர்மியில் இருந்தாங்க, அவங்க உதவி பண்ணியிருக்காங்க. அப்புறம் ராதாகிருஷ்ணன் தாராசுரம், முனீஸ்வரன் அண்ணா, பூங்குன்றன் சார் பாண்டிச்சேரியிலேருந்து தமிழ் பேராசிரியராக இருக்காங்க, அவங்க உதவி பண்ணியிருக்காங்க. சசிகுமார் சார், அப்புறம் முனியராஜ் கலா மாணவர்கள் இயக்கம் சார்பாக அவங்க உதவி பண்ணியிருக்காங்க. விஜயகுமார் விஜய் கட்சியில் ஒரு அங்கமாக இருந்து வருகிறார், அவங்க உதவி பண்ணியிருக்காங்க, அவங்களுக்கு ரொம்ப நன்றி. அப்புறம் பிரசன்னா தம்பி, ஜெயபால் சார், நம்ம ட்ரஸ்டோட ஒருங்கிணைப்பாளராக இருந்து செயல்பட்டு வராங்க. அவங்களுடைய பங்களிப்பு மிகப்பெரிய பங்களிப்பு. அப்புறம் பூதமங்கலம் நூரப்பா அவர்கள் வந்து வெளிநாடு தமிழ் வாழ் தமிழ் சங்கத்தை முன்னிலை வகித்து வருகிறார்கள். அவங்க வந்து அவங்க சார்பாக உதவி பண்ணியிருக்காங்க. அப்புறம் கணேசன் சார் அவங்க உதவி பண்ணியிருக்காங்க. இல்லை யார் பேராவது விட்டுருந்தா அவங்களுக்கு என்னோட நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். தெரிஞ்ச வரைக்கும் பேர் எழுதியிருக்கேன், தெரியாதவங்க பேரை விட்டு போச்சுன்ட்டு என்னை தவறாக நினைக்காதீங்க. உங்க அத்தனை பேருக்கும் எங்களது அக்னி குஞ்சுகள் அறக்கட்டளை சார்பாகவும் சுகுணாவின் குடும்பத்தார்கள் சார்பாகவும் சிரம் தாழ்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். இன்னும் நிறைய ஏழை பெண்களுக்கு உங்களுடைய உதவி தேவைப்படுது. உங்களால முடிஞ்ச உதவியை நீங்க செய்யணும். ஏன்னா வருஷத்துக்கு ஒரு பொண்ணுக்கு திருமணம் செய்யணும் அப்படிங்கிற ஒரு கோட்பாட்டோட இது பதிமூணாவது திருமண உதவி. இந்த திருமண உதவியில உங்களுடைய பங்களிப்பு இருந்ததுல நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. உங்க குடும்பத்தார்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.
அக்னி குஞ்சு அறக்கட்டளைக்காக நன்றி. ஏதோ எங்கள் பெண்ணுக்காக எடுத்து கொடுத்ததுக்காக உதவி செய்ததுக்கு நன்றி. நீங்கள் எப்போதும் இதேமாரி திருமணம் நடக்கும்போது நாங்கள் உதவி கேட்டால் நீங்கள் செய்ய உங்களுக்கு உதவி கேட்குறோம். நீங்கள் செய்யறதுக்கு உதவி செய்யுங்க. உங்களுக்கு நன்றி.
எல்லாருக்கும் நன்றி. எல்லாருக்கும் வணக்கம்.
எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.
வணக்கம்.
என்னது
வறுமை கோட்டுக்கு கீழ் உள்ள ஏழை எளிய பிள்ளைகளுக்கு, அதாவது மணமகளுக்கு, பெண்களுக்கு மட்டும் நலத்திட்டங்கள் உதவிகள் வந்து உள்ள ஏழை மக்களுக்கு செய்ய வேண்டுமாய் மிகவும் தாழ்த்தி சிரம் தாழ்த்தி வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
சரி, ஏதாவது குறை இருந்தா சொல்லிடுங்க. ஏதாவது குறை இருக்கா?
இல்லைப்பா, ஒன்றும் பரவாயில்ல.
ஒன்றும் குறையில்ல. சுமி எல்லாமே நீ தான் செய்யணும்.
ஒரு அப்பாவா
கஷ்டப்படுறவங்களுக்கு தான் அந்த கஷ்டத்துடைய அருமை தெரியும்.
நிச்சயமா நிச்சயமா.
ஆமாம் ஆமாம்.
அவங்க தான் முன்னாடி நிற்பாங்க.
ஆமா.
முடிந்த அளவுக்கு நம்ம புள்ள நினச்சி செய்வாங்க.